சமன்பாடுகளை தீர்க்க x power 4 plus 3 x power 3 minus 3x minus 1 is equal to 0. So இங்கே வந்து என்னது 1 இருக்குது கெழு, இங்கே வந்து என்னது மாறிலி உறுப்புல -1 இருக்குது, இங்கே அடுத்த உறுப்புல கெழு வந்து என்னது 3 இருக்குது, இந்த சைடு அடுத்த உறுப்புல கெழு வந்து என்னது -3 அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ல இருந்தது அப்படின்னா இது வந்து தலைகீழ் சமன்பாடு. ஓகே, ஸோ இதனுடைய சொல்யூஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நமக்கு இங்க தலைகீழ் சமன்பாடுல ஒற்றைப்படி முதல் வகையா இருந்தது அப்படின்னா x is equal to -1ங்கிறது ஒரு தீர்வா இருக்கும். இரண்டாம் வகையா இருந்ததுன்னா x is equal to 1 அப்படிங்கிற தீர்வா இருக்கும். இரட்டைப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா முதல் வகையில வந்து என்னது நமக்கு தீர்வு வந்து கணிக்க முடியாது, நம்ம வந்து ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி தான் செய்ய முடியும். இரண்டாம் வகையா இருந்தது அப்படின்னா நமக்கு -1 +1 அப்படின்னு ரெண்டு தீர்வு இருக்கும். ஓகே, அதுல வந்து என்னது x square -1ங்கிறது ஒரு காரணியா இருக்கும். ஓகே, ஸோ நம்ம கணக்கு வந்து என்னது எந்த வகைன்னு பார்க்கலாம். நம்ம கணக்குல என்ன இருக்குது, இங்க 4 இருக்குது. அப்போ வந்து என்னது இது இரட்டைப்படைப்படி. ஓகே, ஸோ நம்ம இங்க வந்து இந்த கெழுல என்னது +1ங்கிறது இருக்குது, இங்க வந்து மாறிலி உறுப்பு என்னது -1 இருக்குது. ஸோ இப்போ வந்து என்னன்னா இது வந்து இரண்டாம் வகையை சேர்ந்தது. ஓகே, ஸோ நமக்கு என்னது இங்க உதாரணம் கொடுத்துருக்கிறேன் நான். இங்க வந்து 6 இருந்ததுன்னா இங்க வந்து என்னது -6 இருக்கும். ஸோ அப்போ வந்து என்னது நமக்கு தலைகீழ் சமன்பாடு இரட்டைப்படி கொண்டது இரண்டாம் வகையில் உள்ளது. ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்னது தீர்வுகள் -1 +1. அப்போ இதனுடைய காரணி வந்து x square -1 அப்படிங்கிறது ஒரு காரணி. ஸோ நம்ம இப்போ வந்து கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கொடுக்கப்பட்ட சமன்பாடு இரட்டைப்படை படி கொண்ட இரண்டாம் வகை தலைகீழ் சமன்பாடு ஆகும். ஸோ எனவே x is equal to -1 மற்றும் x is equal to +1 என்பன தீர்வாகும். ஸோ இதனால என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு x square -1 அப்படிங்கிறது ஒரு காரணி கிடைக்கும். ஸோ இந்த காரணியை வந்து என்னது நாம வந்து இந்த பல்லுறுப்பு கோவையில வந்து வகுக்கும் போது நமக்கு வந்து என்னது ஒரு இருபடி சமன்பாடு கிடைக்கும். ஏன்னா இது வந்து ஒரு இருபடி சமன்பாடு. ஸோ 4 படி உள்ள சமன்பாடை வந்து வகுக்கும் போது நமக்கு வந்து என்னது ஒரு இருபடி சமன்பாடு கிடைக்கும். அதை நம்ம தீர்த்தோம்னா மீதி ரெண்டு சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது வகுத்தல் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது அப்படின்னா வந்து தொகுமுறை வகுத்தல் படி வந்து நாம வந்து இந்த சமன்பாடை ரெண்டு படிக்கா குறைச்சிடலாம். ஓகே, ஸோ நம்ம வந்து என்னன்னா வகுத்தல் வந்து நிறைய கிளாஸ்ல பார்த்துருக்கிறோம் நம்ம. ஸோ தொகுமுறையில வந்து என்னது இதை வந்து ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஒரு டானா வேணும் போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து என்னது இது ஆர்டர்ல தான் இருக்குது. 4 அடுக்கு 3 அடுக்கு, அப்புறம் வந்து என்னது 2 அடுக்கு வந்துருது 0. ஸோ 1 அடுக்கு, அப்புறம் மாறிலி உறுப்பு. ஸோ 4 அடுக்குங்கிறது என்னது 1, அப்புறம் 3 அடுக்குங்கிறது என்னது 3, 2 அடுக்குங்கிறது என்னது 0, அதுக்கடுத்து வந்து என்னது 1 அடுக்கு -3, மாறிலி உறுப்பு வந்து என்னது -1.
இப்போ நமக்கு x is equal to -1 ஒரு தீர்வு, 1 ஒரு தீர்வு. ஸோ அப்போ 1 by 1 கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து 1 போட்டுக்கிறேன். ஸோ 1 போடும்போது இங்கே என்ன 1 பெருக்கல் 1 1. ஸோ 3 1 4, 4 பெருக்கல் 1 4. ஓகே, 0 4 4. ஸோ 4 பெருக்கல் 1 4. ஸோ -3 ப்ளஸ் 4 அப்படிங்கிறது ப்ளஸ் 1. ஸோ 1 பெருக்கல் 1 0. ஸோ இப்போ வந்து என்னது, இது 4 படிங்கிறது 3 படியாக மாறிடுச்சு. இப்போ அடுத்து ஒன்று போகலாம். இப்போ என்னது -1 போடுறோம். ஸோ 1 பெருக்கல் -1 -1. ஸோ 4 மைனஸ் 1 அப்படிங்கிறது என்னது ப்ளஸ் 3. ஸோ 3 பெருக்கல் -1ங்கிறது என்னது -3. ஸோ 4ல் -3 போயிடுச்சு அப்படின்னா நமக்கு என்னது ப்ளஸ் 1 கிடைக்கும். ஸோ 1 பெருக்கல் ப்ளஸ் 1 மைனஸ் 1ங்கிறது -1. ஸோ இது வந்து 0. ஸோ நமக்கு இப்போ வந்து 4 படி சமன்பாடு வந்து என்னது குறைஞ்சு என்னவா மாறிடுச்சு அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 3x plus 1 is equal to 0. Okay, so நமக்கு இதை வந்து என்னது நம்ம சாதாரணமாக காரணி கண்டுபிடிக்கிற முறையில் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா வந்து என்னது இங்கே 1 இருக்குது. ஸோ 1 வந்து ரெண்டாக பிரிக்கணும். அதனுடைய கூட்டல் பலன் வந்து 3 வருவது அப்படின்னா அப்படி ஒரு நம்பரே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால வந்து என்னது ஃபார்முலா மெத்தட்லாம் செய்யணும். ஸோ ஃபார்முலா என்னது ax square plus bx plus c is equal to 0 அப்படிங்கிற ஒரு இருபடி சமன்பாட்டில் இங்கே ஏ அப்படிங்கிறது என்னது எக்ஸ் ஸ்கொயர் கெழு, அது வந்து 1. பி அப்படிங்கிறது என்னது நமக்கு எக்ஸுடைய கெழு, அது வந்து என்னது 3. சி அப்படிங்கிறது என்னது மாறிலி உறுப்பு, அது வந்து 1. ஸோ அதுக்கு சொல்யூஷன் என்னது x is equal to minus b plus or minus square root of b square minus 4ac divided by 2a. So நம்ம இப்போ என்ன பண்ணலாம், இதை அப்படியே சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், x is equal to minus 3 plus or minus okay square root of b square. B ஸ்கொயருங்கிறது என்னது மும்மூணா 9. ஓகே, 3 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். மைனஸ் 4 ஏ வந்து என்னது 1, சி வந்து என்னது 1. Okay, so divided by 2a, ஏங்கிறது என்னது 1. So this is equal to minus 3 plus or minus square root of மும்மூணா 9 minus 4 divided by 2. So this is equal to 3 plus or minus minus 3 minus 3 plus or minus square root of இங்கே 9ல் 4 போச்சு அப்படின்னா என்னது 5 கிடைக்கும். ஸோ டிவைடட் பை 2. ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம இதுக்கு மேலே சிம்பிளிஃபை பண்ண முடியாது. ஸோ நாம வந்து தீர்வை எழுதிக்கலாம். ஸோ நமக்கு என்னது ஆல்ரெடி தீர்வு வந்து கிடைச்சாச்சு. ஸோ தீர்வுகள் -1 ப்ளஸ் 1 minus 3 plus root 5 by 2 minus 3 minus root 5 by 2. Okay, so இது வந்து என்னது ஒரு 4 படி சமன்பாடு. இதுக்கு வந்து என்னது நமக்கு 4 தீர்வுகள் வந்து கிடைச்சிருச்சு. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு இந்த இருபடி, அதாவது குறைக்கப்பட்ட இருபடி சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கு நாம வகுத்தல் முறையும் பயன்படுத்தலாம். வகுத்தல் முறை வந்து என்னது நாம 9th ஸ்டாண்டர்ட்ல படிச்சிருக்கோம். அப்புறம் இன்னும் சில சாப்டர்லாம் படிச்சிருக்கிறோம். இங்கே வந்து என்னது நமக்கு தொகுமுறை வகுத்தல் தான் தேவை. ஏன்னா இந்த சாப்டர்ல அதை நம்ம அதிகமாக யூஸ் பண்றோம். ஸோ அதனால வந்து அதை ப்ராக்டிஸ் பண்றதுக்காக அது மூலமா நம்ம இருபடி சமன்பாடை குறைச்சிருக்கிறோம். அதனால இங்க நமக்கு கிடைச்ச தீர்வுகளை இங்க எழுதிருக்கோம். ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான ஆன்சர். இதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.